வணக்கம் மாணவர்களே. ஆற்றல் வளங்களில் புதுப்பிக்க இயலும் வளங்கள் அப்படின்னா என்ன அப்படின்றதையும் அதனுடைய எடுத்துக்காட்டை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். புதுப்பிக்க இயலும் வளங்கள்னு சொன்னால் இயற்கையாகவே புதுப்பிக்கப்படுதல். அதாவது அதை நம்ம பயன்படுத்திட்டோம்னா இயற்கையாகவே என்ன செய்யும், நமக்கு அதுலேருந்து திரும்ப கிடைக்கும். நீண்ட காலத்துக்கு அதனுடைய பயனும் இருக்கும். இப்போ உடனே செலவு பண்ணிட்டோம், இன்னைக்கு செலவு பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாலும் உடனே என்ன செய்யும், அடுத்து நமக்கு திருப்பி வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நீண்ட காலத்திற்கு அதனுடைய பயன் இருக்கும். இதுதான் புதுப்பிக்க இயலும் வளங்கள். அதுக்கு எடுத்துக்காட்டு என்னன்னா சூரியன், காற்று, நீர். இப்போ சூரிய ஒளி இருக்குது, காலையில் நமக்கு வருது, சூரியன் வந்து வரும், இரவு வந்து மாலை வந்து சூரியன் வந்து மறையும். இது நமக்கு தெரியும். இப்போ முதல் நாள் வந்து இப்போ சூரிய வெளிச்சம் இருந்தாலும் மறுநாள் என்ன செஞ்சிருது, நமக்கு திரும்ப மீண்டும் கிடைக்குது. அதே மாதிரி காற்று அடிக்கிறது, அதே மாதிரி நீரும், இதெல்லாம் வந்து திரும்ப திரும்ப கிடைக்கிறதுனால இதை வந்து நம்ம புதுப்பிக்க இயலும் வளங்கள் அப்படின்னு சொல்கிறோம். புரியுதுங்களா?